நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நல்லா புகழ் அடையணும். தொழில் வ- தொழில்ல வந்து ஒரு நிறைய ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்கு. ஆனா அதுல வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா வரணும், முதல் ஆளா வரணும், எனக்கு புகழ் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த புடிச்சுக்குங்க. நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, இல்ல உங்க வீட்லயும் சரி, உங்க ஆஃபீஸ்லயும் சரி, விளக்கெண்ணெயில மட்டும் தீபம் ஏத்துங்க. இது வந்து எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இது ஒரு ஆறு மாதமா நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தேன். இதை பயன்படுத்தி எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே வந்து ரிசல்ட் வந்து அபரிவிதமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க துறையில நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. நான் அதுதான் நம்பர் ஒன். இப்போ வாஸ்து கன்சல்டன்ட்னா என்ன போல எவ்வளவோ ஆயிரம் பேர்கள் இருக்கலாம். அதுல நான் நம்பர் ஒன்னா வரணும் அப்படின்னா நான் விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றணும். இதுதான் ஒரு சின்ன சீக்ரெட்டு. விளக்கெண்ணெயில தீபம் ஏத்துங்க. அது போலவே வீட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, சண்டை சச்சரவுகள் இருக்கு, வீடு வந்து அமைதியா இருக்கணும், குடும்பம் குடும்பமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா வீட்டோட டைனிங் டேபிள் இருக்கு அப்படின்னா டைனிங் டேபிள்ல வேப்பெண்ணெய் விளக்கு ஒன்று டெய்லி ஒரு மணி நேரம் எரிய வைங்க, காலையிலயும் மாலை நேரத்திலும். இது வந்து ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த மாதிரி நீங்க வந்து உங்க டைனிங் டேபிள்ல ஒரு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு மணி நேரம் காலை மாலை இருவேளை எரிய வைக்கும் பொழுது வீட்டுல வந்து கெட்ட சக்திகள் வெளியேறும், நல்ல ஒரு மன நிம்மதி, மகிழ்ச்சி, நிறைவு கிடைக்கும். அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும், புகழுக்கு ஒண்ணு சொல்லியிருக்கேன், நிம்மதிக்கு ஒண்ணு சொல்லியிருக்கேன். ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ நிச்சயமா எதுக்காக சொல்லியிருக்கணும் அது நடக்கும், உறுதியா நடக்கும். நற்பவி. நன்றி.